அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 2 செய்யுள் பகுதியில் மூதுரை இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, செய்யுள் பகுதியில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, மூதுரை. இந்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் அப்படிங்கிற பகுதி இருக்கு. இதில் சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக முதல்ல கொடுத்துருக்காங்க. அதாவது என்றெண்ணின்னு இருக்கு. இந்த சொல்லை வந்து நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா என்ன விடை கிடைக்கும் அப்படின்னா என்று கூட்டல் எண்ணி. சரியா? அடுத்து பாருங்க, மடை கூட்டல் தலை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எனது மடைத்தலை. அடுத்து வரும் கூட்டல் அளவும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன சொல் வரும் அப்படின்னா வரும் அளவும், ஆவிடை. அடுத்து அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல். அறிவிலர் அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் எப்படி சொல்லுவோம்? அறிவுடையவர். அறிவிலர் அப்படின்னா அறிவு இல்லாதவரை தான் சொல்லுவோம். அதுக்கு எதிர்ச்சொல் ஆப்போசிட்ல எதிர்ச்சொல் என்ன வரும் அப்படின்னா அறிவு இருக்கிறவங்க. அப்ப அறிவுடையவர் தான் விடை சரி. அடுத்து பாருங்க, எண்ணுதல். இச்சொல்லுக்குரிய பொருள் என்ன வரும்? எண்ணுதல் அப்படிங்கிறது என்ன வரும்? நினைத்தல். சரியா? எண்ணுதல் என்னது? நினைத்தல். இதுதான் இதற்கான விடை. முதல் விடை என்னது? முதலுக்கு என்றெண்ணினா என்று கூட்டல் எண்ணி. இரண்டாவது மடை கூட்டல் தலை, மடைத்தலை. வரும் கூட்டல் அளவு, வரும் அளவும். அறிவிலர் அறிவுடையவர். எதிர் சொல்வது அறிவுடையவர். எண்ணுதல் பொருள் நினைத்தல். சரியா? அடுத்து இப்பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுகன்னு இருக்கு. இங்க பாடல் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல இரண்டாம் எழுத்து ஒன்றி வரக்கூடிய சொற்களை எழுதணும். இந்த பாடல்ல பாருங்க, இரண்டாம் எழுத்து இங்க அடக்கம் கடக்கன்னு இருக்கு. இதுல இரண்டாம் எழுத்துனா டா அப்படிங்கிற எழுத்து இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வருது, அதை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து இங்க இருக்கு பாருங்க, வரும் அளவும் ரூ அப்படின்னு இருக்கு, இருக்குமாம், இதுல ரூ இருக்கு, இதை கூட நம்ம எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து உடையார், அடக்கம் உடையார், உடையாருக்கு டை இருக்கு. இந்த மடைத்தலையில டை, இந்த எழுத்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருது. இந்த மூன்று விடையும் கூட நம்ம எழுதிக்கலாம். நான் கொடுத்துருக்கிறது இரண்டு விடை தான் கொடுத்துருக்கேன். அதாவது அடக்கம் கடக்க உடையார் மடைத்தலையில். சரியா? இரண்டாம் எழுத்து ஒன்றி வர மாதிரி சொற்கள் நான் பாடல்ல இருந்து எடுத்து எழுதியாச்சு. அடுத்து என்னன்னா மடைத்தலை. மடைத்தலை இச்சொல்லில் இருந்து புதிய சொற்களை உருவாக்குகன்னு இருக்கு. இதுல இருந்து நம்மளே புதிய சொற்களை உருவாக்கலாம். இந்த எழுத்து வர்ற மாதிரி இதுல இருக்கிற எழுத்தை கொண்டு நம்ம புதிய சொற்களை உருவாக்கலாம். அதாவது மடை, மலை, தலை, தடை, இதையெல்லாம் நம்ம புதிய சொற்களா நம்ம வந்து உருவாக்கலாம். அதாவது இங்க இருக்கிற எழுத்துக்களை வச்சுதான் நம்ம உருவாக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன இருக்குது? மா இருக்கு. இரண்டாவது எழுத்து டை, மடை அப்படிங்கிற எழுத்து வந்து அந்த சொல் வந்து என்னது நம்மளுக்கு பொருளை தரக்கூடிய சொற்களா இருக்கணும். அடுத்து பாருங்க, தாலை, தலை இருக்கு. மலை ஃபர்ஸ்ட் எழுத்து கடைசி எழுத்து பாருங்க, சேர்த்து எழுதுனா மலைன்னு வருதா இல்லையா? மலை, தலை. அடுத்து தடை, இங்க தா அப்படிங்கிற எழுத்து இருக்கு, டைன்னு இருக்கு, அப்ப தடை. அடுத்து என்ன எழுதலாம்? மதலை. அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம விடை வந்து நம்ம எழுதிக்கலாம். சரியா? அடுத்து பொறுத்துக்க பாருங்க, உருமீன் இருக்கு. இதோட உருமீன்னா என்னது? பெரிய மீன். அப்ப விடை வந்து என்ன வரும்? பெரிய மீன். கருதவும்னா என்ன? நினைக்கவும். அறிவிலர்னா அறிவு இல்லாதவர். மடைத்தலை அப்படின்னா நீர் பாயும் வழி. அடக்கம்னா பணிவு. இதுதான் இதற்கான விடை. சரியா?
அடுத்து பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்க இருக்கு. முதல் கேள்வி பாருங்க, கொக்கு எதற்காக காத்திருக்கிறது? இதற்கான விடையை பார்க்கலாமா? இந்த விடை வந்து நம்ம பாடலோட பொருள்லேயே இருக்கு. கொக்கு எதற்காக காத்திருக்கிறது? இரண்டாவது வரியில பாருங்க, கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். அந்த மீன்கள், பெரிய மீன்களுக்காக தான் என்னது அந்த கொக்கு வந்து காத்திருக்குது. அப்ப நம்ம விடை எப்படி எழுதலாம்? நம்ம விடை இந்த மாதிரி எழுதிடலாம். அதாவது கொக்கு எதற்காக காத்திருக்கிறதுனா, கொக்கு தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கின்றது. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்வி என்ன கொடுத்திருந்தாங்க? யாரை அறிவில்லாதவராக எண்ணக்கூடாது என ஔவையார் குறிப்பிடுகிறார்னு இருக்கு. இதற்கு விடை வந்து இங்க இருக்கு பாருங்க. தமக்குரிய, அதாவது யாருன்னா அவர்கள் தமக்கு, அதுபோல தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பார்கள், அவர்களை அறிவில்லாதவர் என எண்ணி வெல்ல நினைக்க வேண்டான்னு இங்கே இரண்டாவது வரி, மூன்றாவது வரி, நான்காவது வரியில இதற்கான விடை இருக்கு. இது எப்படி எழுதலாம் அப்படின்னா இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பர், அவர்களை அறிவில்லாதவர் என எண்ணிவிடக் கூடாது. இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்து நம்மளுக்கு சிந்தனை வினா பகுதி கொடுத்துருக்காங்க. சிந்தனை வினா பகுதியில என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? அடக்கமாக இருப்பவரை அறிவில்லாதவர் என்று எண்ணி வெல்ல நினைக்க கூடாது, ஏன் கலந்துரையாடுகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எப்படி எழுதலாம் அப்படின்னா, கலந்துரையாடல், மூன்று மாணவர்கள் வந்து கலந்துரையாடுற மாதிரி நம்ம எழுதிக்கலாம். மாணவன் ஒன்று என்ன சொல்றாங்க? வணக்கம், அடக்கம் இருப்பவரை அறிவில்லாதவர் என்று எண்ணி வெல்ல நினைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. மாணவன் இரண்டு, ஆம், சரியாக கூறினாய், அடக்கமாக இருப்பவர்கள் தனக்கு தகுந்த நேரம் வரும் வரை பொறுமையாக இருப்பர். மூன்றாவது மாணவன் என்ன சொல்றான் அப்படின்னா, தனக்கு ஏற்ற நேரம் வந்தவுடன் விரைவாக செயலை முடித்து வெற்றி பெற்று விடுவார்கள், ஆதலால் அடக்கமானவரை அறிவில்லாதவராக எண்ணுதல் கூடாது. இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். கலந்துரையாடுறதும் இந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ இதில் இருக்க அனைத்துக்குமே நம்ம விடை பார்த்துட்டோம். அடுத்து என்ன இருக்கு? இயல் 2ல கல்வி உரைநடை பகுதி இருக்கு. கல்வி செல்வம் பொருட்செல்வம் இருக்கு. இதற்கான மதிப்பீடு பகுதிக்கான விடையை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.